அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, நாம் பல இடங்களில் நரகத்தை பற்றியும் நரகத்தினுடைய வேதனையை பற்றியும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நரகத்தினுடைய உஷ்ணம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹு தாலா ஆயிரம் வருடம் நரகத்தினுடைய நெருப்பை மூட்டுவான். அது ஆயிரம் வருடம் நரகத்தினுடைய நெருப்பை மூட்டியதற்கு பிறகு நரகத்தினுடைய நெருப்பு வெள்ளையாக வெண்மையான நிறத்தில் மாறிவிடும். அதற்கு பிறகும் அல்லாஹு தாலா ஆயிரம் வருடம் மூட்டுவான், அது சிவப்பு நிறமாக மாறிவிடும். அதற்கு பிறகும் அல்லாஹு தாலா நரகத்தினுடைய நெருப்பை ஆயிரம் வருடம் மூட்டுவான், அது கருப்பு நிறமாக மாறிவிடும். ஆக மூவாயிரம் வருடம் அல்லாஹு தாலா நரகத்தினுடைய நெருப்பை மூட்டியதற்கு பின்னால் அது கருப்பு நிறமாக மாறிவிடுகிறது என்று சொன்னால், அப்போ நரகம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நரகத்தினுடைய குறைந்தபட்ச வேதனை எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், நரகத்தில் இரண்டு செருப்புகள் அணிவிக்கப்படும். அந்த இரண்டு செருப்புகளின் இரண்டு வாரில் நரகத்தினுடைய நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும். அதை அந்த செருப்பை அணிந்தால் அணிந்தவருக்கு நரகத்தினுடைய நெருப்பை காலில் பட்டு அதனுடைய விளைவு இது மண்டையை பிளந்து மூளை வெளியே வந்துவிடும். ஆக நரகத்தினுடைய ஆக குறைந்தபட்ச வேதனையே இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது, உலகத்தில் செய்து கொண்டிருக்கிற பெரிய பெரிய பாவங்களுக்கு அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட வேதனையெல்லாம் வைத்திருக்கிறான் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, எனவே இனி வரும் நாட்களில் நாம் செய்கின்ற பாவங்களை எல்லாம் நினைத்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி தௌபா செய்வதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.